பலிகள் தகன பலிகள் கர்த்தருக்கு அருவருப்பானதா? அப்படி அல்ல. ஏசாயா 1:11-13 இப்படி வாசிக்கிறோம். பலிகளும் தகன பலிகளும் அவளுக்கு பிரியமானதல்ல, அவருக்கு விருப்பம். ஆனால் அது எதற்காய் கொடுக்கப்பட்டது, எதற்காய் கொடுக்க வேண்டும், எதற்காய் செலுத்த வேண்டும் என்று சொல்லி அறியாம, அல்லது ஆண்டவரை அறிகிற அறிவை தள்ளிவிட்டு அதை நீ செலுத்துவாய் என்று சொன்னார். ஆண்டவருக்கு அது தேவையில்லை என்று சொல்லுகிறார். ஏசாயா 1:11-13 வரைக்கும், உங்கள் பலிகளின் திரள் எனக்கு எண்ணத்திற்கு அதிக பலிகளை கொடுக்கும் பொழுது மகிமைப்படுகிறவர் அல்லவா? சாலமோன் இத்தனை இத்தனை இத்தனையான ஆடுகளையும் மாடுகளையும் பலிகளாக அவன் ஆலயத்தை கட்டின பொழுது, செலுத்தும் பொழுது, அவன் செலுத்தின பொழுது, நான் வசனத்தில் வாசிக்கிறோம், அவர் நிற்கக்கூட முடியாதபடிக்கு, ஆசாரி நிற்கக்கூட முடியாதபடிக்கு கர்த்தருடைய மகிமை அந்த இடத்துல இறங்கினது என்று சொல்லி, அதிக திரளான பலிகளின் மேல அவர் பிரியம் வைக்கிறார் என்று சொன்னால் ஒப்பு கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய பலிகளுடைய திரள் எண்ணத்திற்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களில் நிணமும் எனக்கு அரோசிகமா அருவருப்பா இருக்குது, டர்ட்டியா இருக்குது ஆண்டவர் பேசுகிறார். காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கெடாக்களின் ரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை. நீங்கள் என் சந்நிதியில் வரும் பொழுது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்? நல்லா கவனித்து பாருங்க. அப்படி கேட்டது அவர். ஆனா இன்னைக்கு சொல்றாரு, அப்படி யார் உனக்கு சொன்னா அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? இவைகளை கொண்டு வர சொன்னதான நோக்கமே உனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் இதை செலுத்த விரும்புகிறாய், செலுத்த சொன்னவரை மறந்து விட்டாய். எதற்காய் அவரை தேட சொன்னார் என்பதை மறந்து போகும்பொழுது ஆண்டவர் சொல்றார், இதெல்லாம் எனக்கு வேஸ்ட், இதெல்லாம் என்னை திருப்திப்படுத்த முடியாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா? இப்படிதான் அவரை தேடணும்னு யார் சொல்லி கொடுத்தா? சபைகள் இப்படி ஒரு லிஸ்ட போட்டு வச்சிருக்கா, ஒரு ரூலை போட்டு வச்சிருக்கா. 7 காரியங்களை செய்தால் நீ பரலோகத்துக்கு போயிடலாம். ஆண்டவர் இப்படியா சொன்னாரு? வேற புத்தகங்கள் எழுதுனா நிறைய பைசா கிடைக்கும். ரட்சிக்கப்படுவதற்கு செய்ய வேண்டிய 10 காரியங்கள், கடைசி காலத்துல நீ இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அது ஆண்டவருக்கு பிரியம். அப்படி ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. வேதத்தை வாசிப்பதில்லை, வேதத்தில முக்கியத்துவம் படுத்து அது தன்னுடைய இருதயத்தை செலுத்துவதில்லை. இந்த தாகம் இல்லாத ஒரு வாழ்க்கை. யார் எதை சொன்னாலும் வா 7 தானே விஷயமா, 7 காரியங்களை கேட்டுட்டு நம்ம ரட்சிக்கப்பட்டுடலாம், இந்த 7 காரியங்களை கேட்டு பரலோகத்துக்கு போயிடலாம், எப்படி வேணா நம்ம இருக்கலாம். மனுஷனை எப்படி சத்துருவானவன் இந்த நாட்களில வஞ்சித்து கொண்டிருக்கிறான் பாருங்க. ஆண்டவர் சொல்றா, என்னுடைய சமூகத்துக்கு என்னுடைய பிரகாரங்களை மிதிப்பதற்கு இப்படி எல்லாம் நீ வரணும்னு உன்கிட்ட யார் கேட்டா? நான் சொன்னதுடைய நோக்கமே புரியாம என்ன பண்ணிட்டு இருக்க, ஸ்டே தேர் அப்படின்றார் ஆண்டவர். அப்படியே அப்படியே வெளியில நின்று அப்படியே கொஞ்சம் யோசித்து பாரு, எதுக்காக நான் இதை சொன்னேன், இதை கொண்டு வந்தாதான் நான் உன்னை உள்ள விடுவேன்றதுக்காக சொன்னா? இல்லையே, என்னுடைய நோக்கம் என்ன அறிந்து கொள். என்னுடைய சமூகத்திலே பிரவேசிப்பது எவ்வளவு பெரிய காரியம்.
அதற்கான வழிகளை நான் திறந்து வைத்திருக்கும் பொழுது, பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதற்கான வழியை நான் ஏற்படுத்தி வைத்திருக்கும் பொழுது, எப்படி அதை ஏற்படுத்தினார் என்று தெரியாது, யார் அதை ஏற்படுத்தினார் என்று சொல்லி தெரியாது. அங்க பிரவேசிக்கும் போது யாரை காண்கிறாய், யார் அருகிலே போறேன்னு உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் கொண்டு வந்து என்னை நீ திருப்திப்படுத்தி விட முடியுமா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். ஆகையால் சொல்லுகிறார், இது அருவருப்பு. இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாத பிறப்புகளையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். இப்படி பேசுறாரு. இதெல்லாம் ஏற்படுத்தினது அவர் அல்லவா? ஓய்வு நாட்களை ஏற்படுத்தினது அவர், மாத பிறப்புகளை ஏற்படுத்தினது அவர், ஒவ்வொரு நாளையும் உண்டு பண்ணுகிறவர், இந்த மாதத்தை நமக்கு உண்டு பண்ணி நமக்கு முன்பாய் வைத்திருக்கிறவர் அவர் அல்லவா? அதுல கலிகூர்ந்து நீ மகிழ வேண்டும் என்று சொல்லி நமக்கு முன்பாய் வைத்து தன்னுடைய பிள்ளைகளை இதை அனுபவிக்க வேண்டும், தன்னை சார்ந்து இதை பெற்றுக்கொள்ள வேண்டும், என்னுடைய நோக்கம் புரிய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற அவர் சொல்லுகிறார், நீ ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? எதற்காய் ஆண்டவர் இதை கொடுத்திருக்கிறார், எதற்காய் இதை ஆசரிக்க சொல்லி இருக்கிறார், எதற்காய் இந்த நினைவு கூறுதல் நமக்கு முன்பாக வேத வசனத்தின்படி கடந்து வருகிறது என்று சொல்லி புரியாதிருக்கும் பொழுது ஆண்டவர் அருவருக்கிற காரியங்களாக அவர் நமக்கு சொன்ன காரியங்களே மாறுகிறது. மிகவும் ஆச்சரியம் அல்லவா? ஏன் இப்படி சொல்லுகிறார்? யோசித்து பாருங்கள். ஏசாயா 1ஆம் அதிகாரத்துல மேல இருக்க முதல் 3 வசனங்கள் அல்லது 2-3 வசனங்களை நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது இதனுடைய காரணம் அங்கே உங்களுக்கு விளங்கும். வானங்களே கேளுங்கள், பூமியே செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன். என்னுடைய பிள்ளைங்க இது என்னுடைய ஜனம். அந்த ஜனத்தை பார்த்து பேசிட்டு இருக்கார். நான் வளர்த்து ஆதரித்தேன் அப்படின்னு சொன்னா உண்டாக்குனது நான் தான், அடிமைத்தனத்துக்கு போன பிறகு மீட்டெடுத்து கொண்டு வந்தது நான் தான், அவர்களை ஆதரித்தது, அவர்களை போஷித்தது எல்லாம் நான். அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். ஆண்டவர் சொல்றார் 3ஆம் வசனத்துல, மாடு தன் எஜமானையும் கழுது தன் ஆண்டவனின் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும். மாட்டுக்கும் கழுதைக்கும் இருக்கிற அறிவு கூட என்னுடைய ஜனத்துக்கு இல்லையே, என்னுடைய பிள்ளைகளுக்கு இல்லையே, என்ன தெரியலையே. அதுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலோ அறிவில்லாமல் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது. தகப்பன் யார் என்று தெரியல, தன்னுடைய தேவன் யார் என்று சொல்லி தெரியாத ஒரு நிலைமை. ஒரு சாதாரண மிருகத்துக்கு இருக்கக்கூடியதான அது கூட மனிதனுக்கு இல்லையே, நான் ஆதரித்ததான என்னுடைய பிள்ளைக்கு இல்லையே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டு தான் 11, 12, 13 வசனங்களை சொல்றாரு. எதுக்கு உன்னுடைய பலியின் திரள்? இப்படிதான் நீ என்னை சந்திக்க வேண்டும், இப்படிதான் என்னுடைய பிரகாரத்துக்கு நீ வர வேணும், உனக்கு யார் சொல்லி கொடுத்தா என்று சொல்லி ஆண்டவர் இதெல்லாம் நான் அருவருக்கிறேன் வெறுக்கிறேன் என்று சொல்லுகிறார் அல்லவா? நீதிமொழிகள் 21:27 சொல்லப்பட்டிருக்கு, துன்மார்க்கருடைய பலி அருவருப்பானது.
துன்மார்க்கருடைய பலி பலியவே ஆண்டவர் வெறுக்கிறார் என்று சொல்லி அல்ல, துன்மார்க்கனை போல் அந்த பலியை செலுத்தாதே. தகன பலியை ஆண்டவர் வெறுக்கிறார் என்று சொல்லி அர்த்தம் அல்ல, தகன பலியினுடைய அர்த்தம் அறியாதபடி செய்யாதே. அதனால ஆண்டவர் சொல்றார், அவரை அறிகிற அறிவுக்கு மிகுந்த முக்கியத்துவத்தை நான் அதை விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரை விரும்பவும் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், அவருடைய விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் நம்மளை நாம் ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னார். செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறும், அவரால் அங்கீகரிக்கப்படுகிறதாய் மாறும்.